மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி பதினெட்டை முன்னிட்டு P C S சார்பாக தங்கரதம் ஆற்று இதில் கோமிகி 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 ஆறு தீ தீர்த்தாவரம் ஆறு ஆற்றிலே பாருங்கள், அற்புதமான அந்த ஆற்றிலே வைத்து அந்த முன்னோர்கள் வழிபட்ட ஆற்று ஆடி பதினெட்டு என்று இதை கும்பிடுவார்கள்.
தீத்தாவர ஆறு, தீத்தாவர ஆறு.
சின்ன சேலத்திலே கிட்டத்தட்ட அந்த காலத்திலே ஒரு நூற்றி எட்டு ரதங்கள் வந்துடும். இப்போ வர வர கு குறைவாசி இருபத்தஞ்சி ரதங்கள் தான் காலையிலேருந்து பார்க்க முடியுது.
இருபத்தஞ்சி ரகமா பொய்யா இருக்கு.
இல்லை, இது இது சரி, அதனால் இதை அதிகப்படுத்தணும். இந்த மாதிரி ரதங்கள் கொண்டு வர்றதுனால என்ன நன்மை என்னென்றால், வீட்டில் ஆயுள் நீடிக்கும், குடும்பத்திற்கு எல்லாத்திற்கும் ஆயுள் நீடிக்கும் ஒன்று. ரெண்டாவது, இது ஒரு அற்புதமான இது, செய்தால் நல்லது, அவ்வளோ. நெகட்டிவ் தாட்ஸில் எதுவும் வேண்டாம். குடும்பத்தில் எல்லாருக்கும் ஆயுள் நீடிக்கும். இந்த இந்த ஆடி பதினெட்டு அவ்வளோ ரதம் போடும்பொழுது அந்த ஆயுள் நீடிக்கும் ஒரு தன்மையை எம்பெருமான் முருகபெருமான் அருளிக்கின்றார். யமன் யமனையே வென்றவன் முருகபெருமான். முருகனுடைய பக்தனாகிவிட்டால் யமன் கூட தொடுவதற்கு பயப்படுவான். அப்பேற்பட்ட இந்த ஆடி பதினெட்டில் முருகனுடைய அருள் பெற்று எல்லோரும் வழிவாண்ட வாழ்கிறோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த ஆடி பதினெட்டு வந்து மென்மேலும் குடும்ப வளர்ச்சியை உண்டாக்கும் என்று இந்த இந்த வீடியோ மூலம் தெரிவித்து, இப்படிக்கு சின்னசேலம் தமிழ்ச்சங்க செயலாளரும் வழக்கறிஞருமான பி எஸ் வெங்கடேசன் ஆகியோர். வாழ்க வையகம். ஓம் ஓம் சரவணபாபா, ஓம் சரவணபாபா, ஓம் சரவணபாபா. ஆ.